ஈரோடு கிழக்கு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். திமுகவினர் பணபலம், படைபலத்துடன் அராஜகம் செய்வதுடன் மக்களை சுதந்திரமாக வாக்களிக்க விடமாட்டார்கள். இடைத்தேர்தல் நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறாது என்பதால் புறக்கணிப்பதாக தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிகவும் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. ஜனநாயகத்திற்கு விரோதமாக நடக்கும் இடைத்தேர்தலில் நம்பிக்கை இல்லாததால் தேமுதிகவும் புறக்கணிப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக போட்டியிட முதல்வர் ஸ்டாலின் விரும்பியதால் காங்கிரஸ் கட்சி விட்டுக் கொடுத்தது. இந்த சூழலில் திமுக சார்பில் திமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் VC Chandrakumar போட்டியிடுவார் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் பாஜக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடலாமா அல்லது வேண்டாமா என்ற முடிவை எடுக்க முடியாமல் திணறி வருகிறது. மேலிடத்திடம் கேட்டு அதன் முடிவு தெரிந்ததும் விரைவில் பாஜகவின் நிலைப்பாடு என்ன என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
டங்ஸ்டன் விவகாரத்தில் மக்களை குழப்பி எதிர்க்கட்சிகள் குளிர்காய வேண்டாம். நான் முதல்வராக இருக்கும் வரை டங்ஸ்டன் திட்டம் வராது என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்தார்.
இன்று நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் புதுமை பெண் திட்டம் குறித்து பேசிய தமிழக முதல்வர் ஸ்டாலின், மாணவிகள் தன்னை அப்பா அப்பா என்று அன்புடன் வாய் நிறைய அழைக்கும் போது அளவில்லா மகிழ்ச்சி அடைவதாக கூறி கண் கலங்கினார். அதேபோல் இத்திட்டம் மூலமாக உயர்கல்வி பயிலும் மாணவிகளின் எண்ணிக்கை 30% அதிகரித்துள்ளதாக பெருமிதத்துடன் கூறினார். தமிழகம் வளர்ந்து வருவதை கவர்னரால் ஜீரணிக்க முடியவில்லை என்று நினைக்கிறேன். சட்டமன்றத்தின் மாண்பையும் மதிக்காமல் மக்களின் எண்ணங்களுக்கும் மதிப்பளிக்காமல் தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்த துணிந்ததின் மூலமாக அவர் வகிக்கும் பதவிக்கு இழுக்கு ஏற்படும் காரியத்தை கவர்னர் RN Ravi செய்து வருவது இந்த பேரவை இதுவரை காணாத ஒன்று, இனியும் காணக்கூடாது என முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் தொடர்பான ஆதாரங்களை சபாநாயகரிடம் முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார்.
பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் சொன்னதே உண்மை என அப்பாவு தெரிவித்தார். பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் நடந்தது 12 நாட்களுக்கு பிறகே வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெண்ணின் சகோதரர் புகார் அளித்தும் அதை வழக்காக பதிவு செய்யவில்லை. 2 பேர் ஆதாரத்தையும் நான் பார்த்துவிட்டேன். நான் சொல்வதுதான் தீர்ப்பு என்றும் சொன்னார்.
தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தனி அலுவலரை நியமிக்கும் சட்ட மசோதா அதிமுக, பாமக கட்சிகளின் எதிர்ப்பையும் மீறி சட்டப்பேரவையில் இன்று நிறைவேற்றப்பட்டது.
ஈவேரா குறித்து சீமான் பேசியது வருத்தத்திற்குரியதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். அந்த காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஈவேராவால் ஏற்றம் பெற்றனர். இறந்த பெருந்தலைவரை பற்றி அவதூறாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறினார்.
ஈவேராவின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கும் வகையில் அவதூறுகள் பரப்பப்படுவது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. அவரின் வரலாறும் சாதனைகளும் மிக நீண்டது. அவற்றை முழுமையாக படிக்காமல் அரைகுறை புரிதலுடன் விமர்சிப்பதை ஏற்க முடியாது. ஈவேராவின் புகழ் வெளிச்சத்தை அரைகுறை அவதூறுகளால் ஒருபோதும் மறைக்க முடியாது என பாமக தலைவர் அன்புமணி கண்டித்துள்ளார்.
ஈவேரா பற்றி சீமான் விமர்சிப்பது ஏற்புடையதல்ல. இந்த போக்கை சீமான் தவிர்ப்பது அவருடைய அரசியலுக்கு நல்லது என திருமாவளவன் கூறினார்.
தமிழ் தேசியம் தவறான விஷயம் இல்லை. தமிழ் தேசியம் பேசுபவர்கள் ஈவேராவை கொச்சைப்படுத்துவதுதான் வேதனையாக உள்ளது என மதிமுக MP துரை வைகோ கூறினார். ஈவேரா எழுதிய நூல்களை அரசுடைமையாக்க வேண்டுமென தமிழக அரசிடம் கோரிக்கை வைப்போம் என்றும் தெரிவித்தார்.
திமுக ஆட்சியில் கடன் வாங்குவதில் நாட்டிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் உள்ளது என அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி விமர்சித்தார். வருவாயை அதிகரித்து மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கலாம், ஆனால் கடன் வாங்கி கொடுக்கிறார். இப்படி கடன் வாங்கிக் கொண்டே சென்றால் எப்படி திருப்பி செலுத்துவது எனவும் கேள்வி எழுப்பினார்.
வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கிச் செல்லும் நமது நாட்டில் திமுக அரசு தமிழகத்தை பின்னோக்கி இழுத்துச் செல்கிறது என குற்றம் சாட்டியுள்ள பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை, அருப்புக்கோட்டை நகரில் புதிய ரயில் பாதையை ரத்து செய்த திமுக அரசை கண்டித்து வரும் 20ஆம் தேதி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளார்.
நீட் தேர்வு ரத்து விவகாரத்தில் மக்களை திமுக அரசு ஏமாற்றுகிறது என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றிவிடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை என்றார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் வெற்றிக்கு பாடுபடுவோம் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழக மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடந்து வருகிறது. இந்த வழக்கு விசாரணையில் இருந்து விலகுவதாக நீதிபதி KV Viswanathan அறிவித்தார். இந்த வழக்கு வேறு அமர்வில் பட்டியலிடப்படும் என சுப்ரீம் கோர்ட் தெரிவித்துள்ளது. வழக்கு விசாரணை வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
பிரதமர் மோடியுடன் இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்கள், செல்ஃபிகள் சோசியல் மீடியாக்களில் எப்போதும் வைரலாகும். இந்நிலையில் பாட்காஸ்ட் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பிரதமர் மோடி, இது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் மீம்ஸ்கள் மற்றும் ஆன்லைன் விவாதங்களில் கவனம் செலுத்துவதில்லை, இவையெல்லாம் எப்போதும் இருப்பதுதான் என பதிலளித்துள்ளார்.
அயோத்தியில் ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டதன் முதலாம் ஆண்டு விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி பிரதமர் மோடி வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு தெய்வீகம் மற்றும் பிரம்மாண்டமான இந்த ராமர் கோயில் ஒரு சிறந்த உத்வேகமாக மாறும் என்று நம்புகிறேன் என நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.
போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான போரை தீவிரப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். இப்போது நாம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகவும் மோசமாகிவிடும் என்றும் அமித்ஷா எச்சரித்தார்.
பஞ்சாப் லூதியானா மேற்கு தொகுதி எம்எல்ஏவாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த குர்பிரீத் கோகி இருந்தார். இவர் நள்ளிரவில் சுட்டுக் கொல்லப்பட்டார். கோகி துப்பாக்கியால் தன்னை தானே தற்செயலாக சுட்டுக் கொண்டார். தலையில் குண்டு பாய்ந்து இறந்தார் என அவரது குடும்பத்தினர் கூறுகின்றனர். பிரேத பரிசோதனை முடிவில் மரணத்துக்கான காரணம் தெரியவரும் என துணை போலீஸ் கமிஷனர் ஜஸ்கரன் சிங் தேஜா கூறினார். கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காட்டுத் தீயால் பலியானோர் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது. காட்டுத் தீக்கு இரையான வீடுகள் மற்றும் கட்டிடங்களின் எண்ணிக்கையும் 10,000ஆக உயர்ந்துள்ளது.
என் தலைமையிலான அரசில் போலீஸ் சுதந்திரமாக செயல்படுகிறது. ரவுடிசத்தில் ஈடுபடுபவர்கள் மேல் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் நடவடிக்கை எடுத்து வருவதாக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். கொலை குற்றங்கள் பெருமளவு தடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
இந்தி நமது தேசிய மொழி அல்ல, அது ஒரு இணைப்பு மொழி என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நமது வசதிக்கேற்ப பயன்படுத்தப்படும் மொழி என கூறினார். 2022-23 நிதியாண்டில் மாநில கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்கள், யாருக்கு அதிக வசூல், எத்தனை கட்சிகள் முறையாக விவரங்களை தாக்கல் செய்தன என்பது உள்ளிட்ட விவரங்களை ATR வெளியிட்டுள்ளது. மொத்தம் 2119 பேரிடமிருந்து 216 கோடியே 765 லட்சம் ரூபாயை 28 கட்சிகள் நன்கொடையாக பெற்றுள்ளன. தெலுங்கானாவின் PSR கட்சி 154 கோடியே 3 லட்சம் ரூபாய் நன்கொடையுடன் முதலிடத்தில் உள்ளது. திமுகவுக்கு 7 கோடியே 22 லட்சம் ரூபாய் நன்கொடை கிடைத்துள்ளது.
நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர்களை மாற்றம் செய்ய கட்சித் தலைமை தீவிரம் காட்டி வரும் நிலையில் தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க வருகிற 17ஆம் தேதி மத்திய அமைச்சரும் தேர்தல் பொறுப்பாளருமான கிஷன் ரெட்டி சென்னை வருகிறார். தமிழகத்தில் தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் அல்லது வானதி சீனிவாசன் ஆகியோரில் ஒருவர் மாநிலத்தின் அடுத்த தலைவராகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி நேற்று நடந்த பரமபதவாசல் எனும் சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் பக்தர்களை அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அவரது குடும்பத்தினர் அனுமதிக்காமல் விரட்டியதாக புகார் எழுந்துள்ளது. இதற்கு அமைச்சர் சேகர்பாபுவின் குடும்பம் ஒரு புண்ணிய தினத்தன்று கோவில் நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த பக்தர்களை அனுமதிக்காமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்துள்ளதை வன்மையாக கண்டிக்கிறேன் என பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
சாவர்கர் குறித்து அவதூறாக பேசியதாக லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் மீது புனேயில் உள்ள MP, எம்எல்ஏக்கள் மீதான புகார்களை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ராகுலுக்கு ஜாமீன் வழங்கியும் விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து நிரந்தர விலக்கு அளித்தும் கோர்ட் உத்தரவிட்டது.
2025இல் இந்திய பொருளாதார வளர்ச்சி 6.6% இருக்கும். இந்தியாவின் பொருளாதாரம் தெற்காசிய பிராந்தியத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் என ஐநா கணித்துள்ளது. 2026இல் பொருளாதார வளர்ச்சி 6.8% இருக்கும். உற்பத்தி மற்றும் சேவைகள் துறையின் விரிவாக்கமும் இந்திய பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்லும் என்றும் தெரிவித்துள்ளது.
டெல்லியில் இன்று காலை அடர் மூடுபனி நிலவியதால் ரயில் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் 45 ரயில்கள் தாமதமானதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல்கலைக்கழகங்களை தேசியமயமாக்கும் வகையில் UGC விதிகள் திருத்தப்பட்டிருப்பதாக ப. சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். புதிய விதிகளின்படி பல்கலைக்கழக துணைவேந்தர் மத்திய அரசின் துணைவேந்தராக மாறுகிறார் என கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத் தல்தேஜ் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கும் கார்கி ரன்பரா என்ற சிறுமிக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு பள்ளி வளாகத்தில் சுருண்டு விழுந்தார். சிறுமி உடனே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அசாம் மாநிலம் திமா ஹசாவ் மாவட்டத்தில் உள்ள நிலக்கரி சுரங்கத்திற்குள் ஏற்பட்ட திடீர் வெள்ள நீரில் சிக்கிக் கொண்டவர்களில் மேலும் ஒரு தொழிலாளியின் உடலை இந்திய ராணுவம் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படைக்குழுவினர் 90 மீட்டர் ஆழத்திலிருந்து மீட்டனர். மீட்கப்பட்ட உடல் அங்குள்ள கலமதி கிராமத்தைச் சேர்ந்த 27 வயது லிஜென் மகர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. இன்னும் 7 தொழிலாளர்கள் சுரங்கத்திற்குள் சிக்கியுள்ளனர். நாட்களாக மீட்புப் பணி நடக்கிறது.
கேரளா பத்தினம்திட்டாவில் கடந்த 5 ஆண்டுகளில் 60 பேரால் வன்கொடுமை செய்யப்பட்டதாக 18 வயதே ஆன இளம்பெண் ஒருவர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் பலர் தொடர்புடையதாக கூறப்படும் நிலையில் மேலும் சிலர் கைது செய்யப்படலாம் என்று தெரிகிறது.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இயக்கப்படும் சிறப்பு பஸ்கள் மூலமாக நேற்று மட்டும் 1.5 லட்சம் பேர் பயணித்துள்ளனர். இரண்டாம் நாளாக இன்றும் சிறப்பு பஸ்களை பயன்படுத்தும் பயணிகள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் விமான கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சென்னை மதுரைக்கு 17,645 ரூபாய், திருச்சிக்கு 14,337 ரூபாய், கோவைக்கு 16,647 ரூபாய், தூத்துக்குடிக்கு 12,866 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. விசிகாவை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருப்பதை அறிந்து மகிழ்ச்சியடைவதாக முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே அச்சில்வாடி கிராமத்தில் கடமன் ஏரி நிரம்பியதால் உபரி நீர் வெளியேறியது. ஏரியை சுற்றியுள்ள 50 ஏக்கர் விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் தேங்கியது. நெல், வாழை, கரும்பு, மஞ்சள், பாக்கு உள்ளிட்ட பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. 2 மாதங்களாக தேங்கி நிற்கும் தண்ணீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். ராணிப்பேட்டை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் சந்திரகலா தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடந்தது. ஆஸ்திரேலியா உட்பட பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமானோர் வேட்டி, சேலை அணிந்து பங்கேற்றனர். கும்மி ஆட்டம், ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுடன் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம் களை கட்டியது. கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில் கலையரசி என்பவர் ஹார்ட்வேர்ஸ் கடை வைத்துள்ளார். நள்ளிரவில் திடீரென கடையில் தீப்பற்றி எரிந்தது. தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகின. தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி சேலம், கோவை, பொள்ளாச்சி வழித்தடத்தில் சென்னை மதுரை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அரசு போக்குவரத்து ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான சாதனை ஊக்கத்தொகையை வழங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. அதற்கான அரசாணையை வெளியிட்டுள்ளது. 200 நாட்கள் மற்றும் அதற்கு மேல் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு 625 ரூபாயும், 151 முதல் 200 நாட்கள் பணிபுரிந்தவர்களுக்கு 195 ரூபாயும், 91 முதல் 151 நாட்கள் பணிபுரிந்தவர்களுக்கு 85 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படுவதாக அறிவித்துள்ளது. புதுவண்ணாரப்பேட்டை கடற்கரை பகுதியில் 5க்கும் மேற்பட்ட ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கின. அழுகிய நிலையில் துர்நாற்றம் வீசும் ஆமைகளின் உடலை அகற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்குகளை விசாரிக்க மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, சென்னை சுற்றுப்புற பகுதியில் 7 தனி சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். சோழிங்கநல்லூரில் உள்ள சென்னை மாநகராட்சி 15வது மண்டலத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. மாநகராட்சி ஊழியர்களுக்கு உரியடி போட்டி, பன் தின்னும் போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது.
பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு தென் மாவட்டங்களுக்கு படையெடுக்கும் வாகனங்களால் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் 3 நிபந்தனைகளுடன் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்க தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி ஈரோடு கிழக்கு தொகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி துவங்கியது. இதையறிந்த மக்கள் ரேஷன் கடைகள் முன் குவிந்தனர். தஞ்சை தமிழவேள் உமா மகேஸ்வரனார் கரந்தை கலைக்கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கான கயிறு இழுக்கும் போட்டியில் மாணவர்கள் பங்கேற்று மல்லுக்கட்டி பலத்தை நிரூபித்தனர். திருவாரூர் நேதாஜி கல்வி நிறுவனங்கள் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் நடந்தது. இதில் கலந்து கொண்ட மாணவிகள் மற்றும் ஆசிரியைகள் பொங்கல் பானையை சுற்றி கும்மியடித்தபடி நடனமாடி மகிழ்ந்தனர். ஈவேரா குறித்து சீமானின் சர்ச்சை பேச்சால் அவர் மீது தமிழகம் முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். கும்பகோணம் அருகே நாச்சியார் கோயிலில் 2 அடுக்குகளாக 2,65,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக காவல் நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. இதனை தமிழ்நாடு காவலர் வீட்டுவசதி வாரியக் கழக தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரான டிஜிபி சைலேஷ்குமார் யாதவ் ஆய்வு செய்தார். திண்டுக்கல் ஆழக்குவார்பட்டி ரேஷன் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு முழுமையாக வழங்கவில்லை என கூறி ரேஷன் கடையை முற்றுகையிட்டு கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் பங்கேற்று அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் பொங்கல் தொடர் விடுமுறையால் குவிந்த சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக லேசர் லைட் ஷோ நடத்தப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி போக்குவரத்து போலீசார் சார்பில் இருசக்கர வாகன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தினர். போக்குவரத்து போலீசார், டூ வீலர் மெக்கானிக், இருசக்கர வாகன ஓட்டிகள் உட்பட 150க்கும் மேற்பட்டோர் வாகன பேரணியில் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
புதுச்சேரி வில்லியனூரைச் சேர்ந்தவர் நாராயணன் விசாரணை கைதியாக காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. சிறை காவலர்கள் அவரை தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர் இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். இந்த சாவில் சந்தேகம் இருப்பதாக நாராயணன் சகோதரர் குணசேகரன் தெரிவித்துள்ளார். ஈவேரா குறித்து அவதூறு பேசிய சீமானை கண்டித்து கோவை மாவட்டம் அன்னூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே கோவை வடக்கு மாவட்ட ஈவேரா திராவிடர் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சீமான் உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். வடசென்னை புதுவண்ணாரப்பேட்டை டோல்கேட் கடற்கரை பகுதியில் 5க்கும் மேற்பட்ட ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கின. அழுகிய நிலையில் கிடக்கும் ஆமைகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூட்ட நெரிசலில் குற்ற சம்பவங்களை தவிர்க்கும் வகையில் திருப்பூர் பழைய மற்றும் புதிய பஸ் ஸ்டாண்டுகளில் மாநகர வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். வெளியூர் செல்லும் பயணிகளின் உடைமைகளை சோதனை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் திருமுருகன்பூண்டி AVP மகளிர் கல்லூரியில் பொங்கல் விழா களை கட்டியது. பாரம்பரிய உடையணிந்த மாணவிகள் மாவிளக்கு முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்து பொங்கல் வைத்தனர். மேளதாளங்கள் இசைக்கு மாணவிகளுடன் பேராசிரியர்களும் அலுவலர்களும் நடனமாடி மகிழ்ந்தனர்.
தென்காசி கலெக்டர் கமல் கிஷோர் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடந்தது. விழாவில் இளவட்ட கல் தூக்குதல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பாரம்பரிய போட்டிகள் நடைபெற்றன. ஆண் மற்றும் பெண் ஊழியர்கள் இளவட்ட கல்லை தூக்கி அசத்தினர். வெற்றி பெற்றவர்களுக்கு கலெக்டர் கமல் கிஷோர் பரிசுகள் வழங்கினார். மதுரை அவனியாபுரத்தில் பொங்கல் அன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கிறது. இதற்கான முன்னேற்பாடு பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறது. வாடிவாசல், மேடை அமைத்தல் உள்ளிட்ட 70% பணிகள் முடிந்துள்ளன. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சேலம் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சமயமூர்த்தி திடீர் ஆய்வு செய்தார். மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் மருந்துகள் குறித்து கேட்டறிந்தார். ஏன் இங்கு அதிக அளவில் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவம் நடக்கிறது என டாக்டர்களிடம் காட்டமாக கேள்வி கேட்டார். கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்துக்கும் இடையே புதிதாக கண்ணாடி இழைப்பாலம் திறக்கப்பட்டது. திறந்து 12 நாட்களே ஆன நிலையில் பராமரிப்பு பணி காரணமாக 3 நாட்கள் அங்கு செல்ல பார்வையாளர்களுக்கு தடை விதிக்கப்பட்டு உள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிராவிடன்ஸ் மகளிர் கல்லூரியில் நடந்த பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் மாணவிகள் கண்ணை கட்டி உரியடித்தும் சிலம்பம் சுத்தியும் அசத்தினர். மாணவிகளும் பேராசிரியர்களும் ஒன்றிணைந்து பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே அலிவலம் ஊரில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தை திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா நடந்தது. அப்போது பாடல்கள் இசைக்க குழந்தைகள் உற்சாகமாக நடனமாடினர். குழந்தைகளுடன் 80 வயது மூதாட்டி ஒருவர் இணைந்து உற்சாகமாக நடனமாடினார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் தியாகராஜர் ஆராதனை விழாவை முன்னிட்டு வரும் 18ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்கள், வணிக நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அளித்து கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரத்தில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் நடனப்பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும், போக்குவரத்து சிக்னல்களில் விதிகளை கடைபிடிக்க வேண்டும் போன்றவை குறித்து பாடல் மூலம் நடனமாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
திருப்பத்தூரில் செயல்படும் தூய நெஞ்சக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா நடந்தது. இதில் சாம்பிய நாட்டைச் சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு நடனமாடினர். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர், கல்லூரி செயலர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஆம்பூர் நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வரும் பணியாளர்களுக்கு கடந்த ஒரு ஆண்டாக பொங்கல் போனஸ் மற்றும் விபத்து காப்பீடு வழங்கவில்லை என புகார் எழுந்துள்ளது. இதன் காரணமாக தூய்மை பணிகளை புறக்கணித்து நகராட்சி அலுவலகம் முன்பு துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு ராமநாதபுரம் முதியோர் சுய உதவிக்குழு பெண்கள் இணைந்து உச்சிப்புளி பகுதியில் சுமார் 300 பொங்கல் பானை வைத்து பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் சிலம்பாட்டம் நடந்தது. குமரி மாவட்ட மக்களிடையே புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக 8வது தேசிய சித்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு சைக்கிள் பேரணி நடந்தது. கிள்ளியூர் MLA Rajeshkumar கலந்து கொண்டு சைக்கிள் ஓட்டி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கேரள மாநிலத்திலிருந்து ஹோட்டல் கழிவுகளை ஏற்றிக்கொண்டு குமரி மாவட்டம் குலசேகரம் வந்த வாகனத்தை அப்பகுதி மக்கள் சிறைப்பிடித்தனர். போலீசார் விசாரணையில் குலசேகரம் அருகே உள்ள சிறை குளத்தன்கரை பகுதியில் செயல்படும் பன்றிப் பண்ணைக்கு கழிவுகள் கொண்டு வந்தது தெரியவந்தது. சேலம் ஜாகீர் அம்மாபாளையம் திறந்தவெளி சிறையில் சிறைவாசிகளால் பயிரிடப்பட்ட 10,000 கரும்புகள் இன்று அறுவடை செய்யப்பட்டது. பொங்கல் அன்று சிறைவாசிகளுக்கு சர்க்கரை பொங்கலுடன் கரும்பும் வழங்கப்படும் என சிறை கண்காணிப்பாளர் வினோத் கூறினார். மீதமுள்ள கரும்புகள் குறைந்த விலைக்கு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படும் என தெரிவித்தார். சென்னை கிண்டி சிறுவர் பூங்காவில் வாட்ஸ்அப் மூலமாக நுழைவுச் சீட்டு பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி அதிக கூட்டம் வரும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் பழைய கடற்கரையில் வனத்துறை சார்பில் கடல் ஆமையின் முக்கியத்துவம் மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மணல் சிற்பம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கருவேலங்கடை சென்ட் மைக்கேல் அகாடமியைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் 15 கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு பெரிய ஆலிவ் ரெட்லி ஆமை முட்டையிலிருந்து பொரித்து வரும் குஞ்சுகள் உள்ளிட்ட மணல் சிற்பங்களை உருவாக்கியிருந்தனர். புதுச்சேரியில் வனத்துறை பின்புறமுள்ள பெரியார் நகர் முருகன் கோயில் தெருவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தில் பாம்பு புகுந்தது. தகவலின் பேரில் வந்த வனத்துறையினர் ஒரு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு பாம்பை லாவகமாக மீட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் புதிய பஸ் ஸ்டாண்ட் எதிரே மதுபான குடிப்பகத்துடன் கூடிய தனியார் மதுபான கூடம் அரசு அனுமதியுடன் இன்று திறக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மதுபான கூடம் முன்பாக அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரே நாளில் 15க்கும் மேற்பட்டோர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டனர். நாய்க்கடிக்கு உள்ளான நாகராஜ் என்பவர் தெருநாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்த கோரி நகராட்சி அலுவலக நுழைவாயில் முன்பு தரையில் படுத்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டார். திருச்சி கலெக்டர் அலுவலகத்தில் இன்று கலெக்டர் பிரதீப் குமார் தலைமையில் பொங்கல் விழா நடந்தது. இதில் மாநகராட்சி மேயர் அன்பழகன், எம்பிக்கள் துரை வைகோ, அருண் நேரு ஆகியோர் கலந்து கொண்டனர். துரை வைகோ உரியடி போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றார். வெளிநாட்டவர் கலந்து கொண்டு உற்சாகமாக நடனமாடினர்.
கும்பகோணத்தில் உள்ள பொற்றாமரை குளம், அதற்கு நீர் செல்லக்கூடிய வாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் கடந்த 2018ஆம் ஆண்டு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஆனால் இந்த பணிகளில் மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டியதாக தெரிகிறது. இதனால் மாநகராட்சி ஆணையர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஜனவரி 13, 14, 15ஆம் தேதிகளில் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது.
சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் மார்கழி மாத ஆருத்ரா 7ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு மாணிக்கவாசகர் வீதியுலா நடைபெற்றது. மாணிக்கவாசகரை வண்ண வண்ண பூக்களால் அலங்கரித்து பல்லக்கில் வைத்து சிவன் தாங்கிகள் கோவில் உட்பிரகாரத்தை சுற்றி வந்தனர். பின்னர் 4 மாட வீதி உலா ஊர்வலம் மிக விமரிசையாக நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட துவாதசியை முன்னிட்டு சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு புனித நீராடினர். புதுச்சேரியின் காரைக்கால் திருமலைராயன்பட்டினம் பகுதியில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா விமரிசையாக நடந்தது. கருட வாகனத்தில் எழுந்தருளிய பெருமாளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் அடுத்த புல்லாகவுண்டன்பட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட திருச்சியை சேர்ந்த ரகுராஜா என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து 400 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து திருச்செங்கோடு கிளை சிறையில் அடைத்தனர். குன்றத்தூரில் செல்போனில் பேசிக் கொண்டிருந்த வாலிபரை தாக்கி நகை பறித்துச் சென்ற நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. தப்பியவர்களை போலீசார் தேடுகின்றனர்.
தேனி சமதர்மபுரத்தில் உள்ள போதைப்பொருள் நுண்ணறிவு போலீஸ் நிலையத்தின் பூட்டை உடைத்து 2 பேர் பொருட்களை திருடினர். அங்கு வந்த போலீஸ்காரர்கள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு 2 பேரும் தப்பினர். இதில் தலைமை காவலர் முருகேசன் காயமடைந்தார். போலீசார் நிதிஷ்குமார் என்பவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து ஏர்கன், 24 செல்போன்கள், கஞ்சா ஆயில், கஞ்சா பொட்டலங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். தப்பியோடிய உதயகுமாரை தேடுகின்றனர்.
கரிகாலி பகுதியில் உள்ள செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி ஊழியர்கள் குடியிருப்பில் புகுந்த கொள்ளையர்கள் 6 வீடுகளின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்தனர். 70 பவுன் தங்க நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் கொள்ளை போன நிலையில் குஜிலியம்பாறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
19 வயதுக்குட்பட்டோருக்கான கூச் பெஹர் கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி அகமதாபாத்தில் நடந்தது. தமிழகம் குஜராத் அணிகள் மோதின. ஆட்டம் டிராவில் முடிந்தாலும் முதல் இன்னிங்ஸ் முன்னிலை அடிப்படையில் தமிழக அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. ஆப்கானிஸ்தானில் இன்று காலை திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை 5:05 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவானது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத பாதிப்புகள் குறித்த தகவல் ஏதும் வெளியாகவில்லை.
பிப்ரவரி 10, 11ஆம் தேதிகளில் பிரான்சில் நடைபெறவுள்ள AI உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார் என அந்நாட்டு அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்தார். மாநாட்டில் அமெரிக்கா, சீனா, இந்தியா மற்றும் வளைகுடா நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர்.
நடிகை கமலா காமேஷ் இன்று காலை உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டதாக செய்தி பரவியது. ஆனால் அது உண்மை அல்ல. என் அம்மா கமலா காமேஷ் பற்றி வெளியான செய்தி தவறானது. அவர் நலமாக உள்ளார். இறந்தது என் மாமியார் ரஷீதா பானு. வயது மூப்பு மற்றும் உடல் நல பிரச்சனையால் இறந்துவிட்டார் என நடிகை உமாரியாஸ் தெரிவித்தார். துபாயில் நடந்து வரும் 24H ரேஸில் அஜித் தலைமையிலான அஜித் குமார் ரேசிங் அணி பங்கேற்றுள்ளது. இந்நிலையில் ரேஸிலிருந்து அஜித் விலகியுள்ளார். பயிற்சியின் போது ஏற்பட்ட விபத்து, உடல் நலன் மற்றும் அணியின் நலனை கருத்தில் கொண்டு துபாய் 24H car ரேஸிலிருந்து அஜித் விலகுகிறார். எனினும் அணியின் உரிமையாளராக போட்டியில் தொடர்வார் என அஜித் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேசன் சஞ்சய் குறித்து இன்னும் ஆச்சரியத்தில் தான் உள்ளேன். அவரின் முதல் படத்தின் கதையை கேட்டு அதிர்ச்சி ஆகிவிட்டேன் என இசையமைப்பாளர் தமன் கூறினார். ஜேசன் சஞ்சய் கதைக்கு எளிதில் பெரிய ஹீரோக்களின் கால்ஷீட் கிடைக்கும். ஆனாலும் இதற்கு சந்தீப் கிஷன் தான் சரியாக இருப்பார் என்கிற முடிவில் உறுதியாக இருந்தார். அவருக்கு தான் விஜயின் மகன் என்கிற கர்வம் இல்லை, மிகவும் எளிமையானவர் என்றார். குட் நைட், லவ்வர் ஆகிய படங்களின் வெற்றியை தொடர்ந்து மணிகண்டன் நடிப்பில் உருவாகியுள்ள படம் குடும்பஸ்தன். இதில் குரு சோமசுந்தரம், சான்வி மேகனா முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கியுள்ளார். நடுத்தர குடும்பஸ்தன் வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகள் தான் கதை. படப்பிடிப்பு முடிந்து இறுதிக்கட்ட பணிகள் நடக்கும் சூழலில் ஜனவரி 24 படம் ரிலீஸ் என அறிவித்துள்ளனர். எம்ஜிஆர் மகன், கோப்ரா, எனிமி, ரோமியோ உள்ளிட்ட படங்களில் நடித்தவர் மிருணாளினி ரவி. மதுரையில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய இவர், பொங்கல் நேரத்தில் நான் மதுரை வந்ததில்லை. இப்போது ஊரே திருவிழா போல் உள்ளது. எனக்கு மதுரை பாஷை பேச தெரியாது. வாய்ப்பு வந்தால் கற்றுக்கொண்டு மதுரை பெண் போன்று நடிப்பேன். மதுரை பொண்ணு மாதிரி பேசிட்டாருன்னு சொன்னா போதும் என்றார். ராப் பாடல்களை பாடி காலா படத்தின் மூலம் சினிமாவில் பாடகராக அறிமுகமானவர் அறிவு. தெருக்குரல் என்ற ஆல்பத்தை வெளியிட்டதால் தெருக்குரல் அறிவு என்றும் அழைக்கப்படுபவர். கல்பனா என்ற பெண்ணை காதலித்து வந்த அறிவு சென்னையில் இன்று அவரை திருமணம் செய்தார். இசையமைப்பாளர் இளையராஜா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட பலர் அவரது திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தெலுங்கு சீனியர் நடிகர்களில் ஒருவரான வெங்கடேஷ் நடிப்பில் சங்கராந்தி வஸ்துனம் படம் ஜனவரி 14 ரிலீஸ் ஆகிறது. இப்படத்தை F2, F3, Bhagavanth Kesari படங்களை இயக்கிய அனில் ரவிபுடி இயக்கியுள்ளார். படம் பற்றி அவர் கூறுகையில், பகவந்த் கேசரி போன்ற ஆக்ஷன் படமாக நடிகர் சிரஞ்சீவிக்கு என ஒரு கதையை எழுதினேன். கதை பிடித்திருந்தாலும் சில படங்களில் நடித்து வந்ததால் தேதிகள் ஒதுக்க முடியவில்லை. இதனால் வெங்கடேஷிடம் இந்த கதையை கூறினேன். அவரும் உடனே நடிக்க சம்மதித்தார் என்றார்.